இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
Tiruvallur DMDK வேட்பாளர் நல்லதம்பியை ஆதரித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் Premalatha விஜயகாந்த் பொன்னேரியில் பிரச்சாரம் செய்தார்.
அதிமுக ஆபீஸ் போய் கையெழுத்து போடும் வரை பிஜேபியிலிருந்து எவ்வளவோ நிர்பந்தம், எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து தைரியமாக அம்மா மாதிரி நானும் முடிவெடுத்தேன். இந்த முறை இந்த கூட்டணி அதிமுக உடன் தான், இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது என்று உறுதியாக மக்களுக்காக, இந்த மக்களுக்காக, தொகுதிக்காக நான் முடிவெடுத்தேன். எத்தனையோ நிர்பந்தங்கள் உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் எல்லாம் கூட ஃப்ரீஸ் பண்ணாங்க, பயமுறுத்தினாங்க. இந்த பணங்காட்டு நரி சலசலப்புகளுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம். எத்தனை சோதனைகள் எத்தனை வந்தாலும் அதுக்கெல்லாம் கண்டு பயப்படுவர் கேப்டனும் இல்லை, அவருடைய துணைவராக உங்கள் அந்நியாரும் கிடையாது. அதனால இன்னைக்கு ஆளும் பிஜேபிக்கும் இங்க ஆட்சி செய்யும் திமுகவுக்கும் இந்த தேர்தலில் சவுக்கடி கொடுத்து அவர்களை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இன்னைக்கு நல்ல விஷயம், நம்ம கையெடுத்து கும்பிடணும். ஏன் சொல்லுங்க, இன்னைக்கு பாமகவும் நம்ம கூட இல்ல, பிஜேபியும் நம்ம கூட இல்ல. இது ஒரு ராசியான கூட்டணி, மக்கள் விரும்பும் கூட்டணி, தமிழகமே போற்றக்கூடிய ஒரு வெற்றி கூட்டணி என்பதை உங்ககிட்ட நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு பாமக இருந்தா சிறுபான்மையர் ஓட்டு விழுகாது. இன்னைக்கு பிஜேபி இருந்தால் முஸ்லிம்கள் கிறிஸ்துவர்கள் சிறுபான்மை ஓட்டுக்கு விழுகாது. கடவுள் புண்ணியத்துல புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர், மூன்று தெய்வங்களின் ஆன்மாவோட, மூன்று தெய்வங்கள் ஆசீர்வாதத்தோட அவங்களாவே தானா வெளியே போயிட்டாங்க. அதுதான் நான் சொல்றேன், அதிமுக தேமுதிக என்றைக்குமே ராசியான கூட்டணி, மக்கள் விரும்பும் கூட்டணி.